ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டில் எஸ்டர்டேலேருந்து வேறு லெவலான மழைன்னே சொல்லலாம். போன வீக் வந்து சென்னையில் அதிகபட்சமாக மழை பெஞ்சிக்கிட்டே வந்து இருந்துச்சு, வெள்ளம்லாம் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து மதுரை, அப்புறம் வந்து விருதுநகர், தென்காசி, முக்கியமாக தூத்துக்குடியில் வந்து அதிகபட்சமாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு நமக்கு நாளைக்கும் வந்து ஸ்கூல் லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டவுட் வந்து இருக்கும். ஏன்னா ஆஃப்லி எக்ஸாம் வந்து நடந்துட்டு இருக்கிறனால எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிற டைமில் வந்து லீவ் கொடுக்கறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்பவே வந்து கம்மி. இருந்தாலும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து அதிகபட்சமாக மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ், நியூஸ், அப்புறம் வந்து அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எஜுகேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி தமிழ்நாட்டில் அகெயின் 3 மாவட்டத்துக்கும் வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். முக்கியமாக என்னென்ன மாவட்டம் சொல்லியிருக்காங்கன்னா தேனி, விருதுநகர், மதுரை, இந்த 3 மாவட்டத்துக்கும் வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து யார் வந்து கொடுத்துருக்காங்கன்னா இந்திய வானிலை ஆய்வு மையம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி நான் வந்து சொல்கிறேன். இதை பேஸ் பண்ணி நாளைக்கு இந்த 3 மாவட்டத்துக்கும் வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. மதுரையில் நான் வீடியோ இந்த டைமிங்கில் கூடியும் நான் வீடியோ எடுத்துக்கிற டைமில் கூடியும் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே வந்து இருக்குது. ஆனால் லீவ் வந்து அவங்க வந்து கொடுக்கல. நான் கூடியும் வந்து லீவ் கண்டிப்பாக கொடுத்துருவாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம் மதுரைக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு. மதுரையை பொறுத்த வரைக்கும் லீவ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண மாட்டிக்கிறாங்க. ஏன்னு சொல்லிட்டு வந்து சரியாக வந்து தெரியலை. எனிவே நாளைக்கு வந்து மதுரை லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக வந்து இருக்குது. மழை பெஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக வந்து லீவ் வந்து கொடுத்துருவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி வந்து வேறு ஏதாவது மாவட்டத்துக்கு வந்து மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா முக்கியமாக தூத்துக்குடி, தென்காசியில் வந்து அதிகபட்சமாக மழை வந்து பெய்யும். நிறைய பேர் வந்து நியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க, தூத்துக்குடியில் அதிகபட்சமாக வந்து மழை பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது வந்து கடல் ஓரத்தில் வந்து இருக்கிறனால அந்த மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நாளைக்கும் வந்து கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இனியோட முடியாது, கண்டிப்பாக நாளைக்கு வரைக்கும் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. வேறு என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து மழை பெய்யும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி தென்காசிக்கு நிறைய பாசிபிலிட்டி வந்து இருக்குது மழை பெய்யறதுக்கு. அப்புறம் வந்து நெல்லை மாவட்டத்துக்கும் வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், தூத்துக்குடியில் வேறு லெவலாக மழை பெஞ்சிக்கிட்டே வந்து இருக்குது. நாளைக்கு வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி ரொம்பவே வந்து அதிகம். அதுக்கடுத்து தான் வந்து கன்னியாகுமரியும் நான் வந்து சொல்லிட்டேன், அங்கேயும் வந்து கடலோரத்தில் வந்து இருக்கிறனால அங்கேயும் மழை பெய்யறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்து இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
அப்புறம் வந்து கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், முக்கியமாக மதுரை. மதுரையில் நான் சொன்ன மாதிரி மழை பெஞ்சிக்கிட்டே வந்து இருக்குது. ஆனால் லீவ் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. Let's see, நம்ம நாளைக்கு வந்து லீவ் கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து தான் வந்து திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விருதுநகர். விருதுநகரில் இன்னும் கூடியும் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி இன்னைக்கு வந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து கொடுத்துட்டாங்க. மற்றபடி லாஸ்ட்டாக வந்து தேனி மாவட்டத்தை வந்து அவங்க வந்து லிஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மாவட்டத்துக்கு நாளைக்கும் வந்து மழை தொடரும் அப்படி சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. கனமழை வந்து 3 மாவட்டத்துக்கு தான் வந்து பெய்யும். அதாவது தேனி, மதுரை, அப்புறம் வந்து விருதுநகர். இந்த மாவட்டத்துக்கு தான் வந்து அதிகபட்சமாக வந்து பெய்யறதுக்கு பாசிபிலிட்டி வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக மழை பெய்யுது, எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து லீவ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி தான் வந்து ஆகணும். மேபி வந்து நியூஸ் வந்துச்சுன்னா நான் கூடிய சீக்கிரம் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஏன் வந்து நமக்கு லீவ் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, எக்ஸாம்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கிறனால நமக்கு லீவ் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஆஃப் எக்ஸாம் வந்து கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பப்ளிக் எக்ஸாம் ஒழுங்காக அட்டன் பண்ண முடியாது. அந்த காரணத்தினால் நம்மளுக்கு எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்கிறனால கூடயும் வந்து ஸ்கூல் வந்து வைக்கிறாங்க. அதை நான் சொல்கிறதுக்கு வந்து வேறு ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ், நியூஸ், அப்புறம் வந்து ரெய்னிங் அப்டேட், அப்புறம் வந்து எஜுகேஷன்ஸ் பற்றி எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.